நினைச்சு அந்த வெள்ளி இருக்குல்ல, வெள்ளி வெள்ளி பிஸ்கட், அந்த வெள்ளி கட்டியை என் குடும்பத்தாரு தங்களுக்குரியது நினைத்து பயன்படுத்திடக்கூடாது என்பதற்காகத்தான் வேக வேகமா ஓடி போய் விநியோகிச்சுட்டு வர்றேன். இப்படி ஒருத்தனை காட்டுங்க பார்ப்போம். பொது வாழ்க்கையில ஈடுபட்டு மக்களை சுரண்டுறதுக்காகவே பொது வாழ்க்கையில ஈடுபடுறானுல. நேத்து வரைக்கும் சோத்துக்கு லாட்டி அடிச்சவன்லாம் மாட மாளிகை கோல கோபுரங்களை கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிறானே, இவனு எல்லாம் நம்மள வார்த்தை ஜாலங்களை சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறானே, இவர்களை எல்லாம் தலைவர் நினைச்சு நம்ம ஏமாந்து போயிட்டு இருக்கிறோமே. இந்த வரலாறு தியாக, இந்த அற்புத வரலாறு பாருங்க, இந்த அதிசய வரலாறு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எப்படிப்பட்ட தலைவரை நம்ம பெற்றிருக்கிறோம். பெருமைப்படணும், சந்தோஷப்படணும். இந்த மாதிரி ஒரு மனிதன் உலகத்துல எவனுக்கும் கிடைக்கல. இப்படி ஒரு தலைவன் நமக்கு கிடைச்சிருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஏற்றதன் மூலமாக அப்படி ஒரு தலைவரை விளங்கி தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இது மாதிரியான ஒரு அதிசய வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்ந்திருக்கிறாங்க. அப்ப இந்த எந்த அளவுக்கு அந்த நிலைமை ஆச்சு தெரியுமா? அவங்க மரணிக்கிறாங்க. மரணிக்கிற நேரத்துல இன்னொரு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். அப்படின்னா சோத்துக்கு என்னதான் பண்ணாங்க? பொதுவா அந்த ஆன்மீகம்னு சொல்ற ஒரு பயிலும் சம்பாதிக்க மாட்டாங்க. இந்த ஆன்மீகம் வர்றான வியாபாரம் பண்ண மாட்டான். அரசியல்வாதிக்காச்சும் ஒரு பத்து தொழில் இருக்கும், விளங்குதா? என்ன தியாசம் நடத்திக்கிட்டு இருப்பான். இந்த ஆன்மீகம் வர்றான அவன் வந்து வெறுமனே காணிக்கதான், அதுலயே காலத்தை ஓட்டி பண்ணும், உடம்ப வளைக்க கூடாது. இதுதான் ஆன்மீகங்கிறவன். இந்த சேகுன்னு வரக்கூடியவன், சாமியார்னு வரக்கூடியவன், மூலா நாட்கள் வரக்கூடியவன், இப்படி சொல்றவன் எல்லாம் உழைக்கவே மாட்டான். உழையாட்டடியனோ தான் ஆன்மீகத்தை தொழிலா தேர்ந்தெடுத்துக்குவாங்க. இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆன்மீக தலைவர் தான். அவர் மதகுரு தானங்க. அவர் மன்னராக இருந்தாலும் மதகுரு, ஆன்மீக தலைவர். அப்ப மக்காவில் இருந்த வரைக்கும் செல்வ செழிப்பா இருந்தாங்க, சாப்பிட்டாங்க. மதீனாவுல வந்து எப்படி சாப்பிட்டாங்க, என்ன சாப்பிட்டாங்க, எப்படி வாழ்க்கை நடந்துச்சு, அதை பார்த்தோம்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து அவங்க மதீனாவுக்கு வந்த உடனே இந்த போர்க்களங்கள்ல பங்கெடுக்கிறாங்க இல்லையா, போர் நடக்குதுலங்க, பத்ர் போர், உஹது போர், கந்தக்கு போர், அகழ் போர், எத்தனையோ போர்க்களங்கள். அன்றைய காலத்துல போர்ல ஒரு நடைமுறை இருந்துச்சு. என்ன நடைமுறைன்னா, சண்டை நடக்கும், ரெண்டு அணிக்கு சண்டை நடக்கும், ஒரு அணி ஜெயிக்கும், இன்னொரு அணி தோற்கும். தோக்குறவங்க வச்சு போட்டுட்டு போறாங்கல்ல அந்த பொருள், அதையெல்லாம் ஜெயிக்கிறவங்க எடுத்துக்கலாம். இது அன்னைக்கு இருந்த நடைமுறை. அரசாங்கம் எடுத்துக்கிறது இல்ல, எடுத்து பங்கு வச்சு கொடுத்துருவாங்க. ஒட்டகம் குதிரைன்னு வருவான், சண்டைக்கு வருவான், தோத்துட்டா எல்லாத்தையும் போட்டு போயிருவான். அதை பிரிச்சு நீ ஒரு ஒட்டகத்தை வச்சுக்க, நீ ஒரு குதிரையை வச்சுக்க, நீ அதை வச்சுக்க, நீ கேடயத்தை வச்சுக்க, வாழை வச்சுக்க, அவன் வச்சிருந்ததெல்லாம் பங்கு போட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி போர்க்களங்கள்ல கனிமத்தாக கிடைக்கிற பொருளை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு ஆடு வாங்குறாங்க. நூறு ஆடு.
நூறு ஆடு கொண்ட ஒரு பண்ணை, அவங்களுடைய பிசினஸ் அதாங்க. நூறு ஆடு நூறு ஆடு கொண்ட ஒரு பண்ணையை உண்டாக்கிட்டாங்க. அதுக்கு ஒரு மேய்ப்பர். அவங்களுடைய கணக்கு என்ன தெரியுமா? இந்த நூறு ஆடை கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு குட்டி போட்டுச்சுன்னு சொன்னா ஒரு பெரிய ஆட்டை பிடிச்சிருவாங்க. ஒரு குட்டி போட்டா நூறு நூறு எண்ணிக்கை குறைய விட மாட்டாங்களாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நூறு ஆடு நூறு ஆடு இருக்கும்போது ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாளைக்கு ஒருக்கா ஒரு குட்டி கிடைக்கும். நூறு ஆடு இருக்கும் பொழுது ஒரு குட்டி பிறந்த உடனே ஒரு பெரிய ஆட்டை எடுத்துருவாங்க. அதை வித்து தான் என்ன செய்யறது, அதுல கோதுமை அதெல்லாம் வாங்கி அதை வந்து அடுத்த குட்டி வர்ற வரைக்கும் அதை அதனாலதான் வயிறார சாப்பாடு கிடைக்கிறது இல்ல. எவரும் வீட்டு காணிக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இல்ல. இந்த ஆடுதான் அவங்களுடைய வருமானம். இந்த பணத்தை தொடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டியும் யார்கிட்ட யாசகம் கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டியும் அவங்க என்ன அந்த மார்க்க பணியை செய்யணுமே, வேற பிசினஸ் ஆனால் லாப நட்டம் பல விஷயங்கள் உள்ளது. அந்த மாதிரியான அடிப்படையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. அந்த நேரத்தில் இந்த போர்க்களத்துல கிடைச்ச ஒரு நிலம், ஒரு தோட்டம் ஒண்ணு அவங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. போர்ல பங்கு வச்சு கொடுக்கும் பொழுது ஒரு தோட்டம் ஒண்ணு அவங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்சுட்டாங்க. மரணிச்ச உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வர்றாங்க. உடனே பாத்திமா நாயகி இருக்காங்கல்ல, அவங்களுடைய மகள், அவங்க அபூபக்கர்ட்ட போறாங்க. ஜனாதிபதி அவர்களே, இந்த தோட்டம் எங்க அத்தாவுடைய தோட்டம், எங்க வாப்பாவுடைய தோட்டம், அதை வந்து நீங்க எங்களுக்கு தந்துருங்க, நாங்க கஷ்டப்படுறோம். ஒரு தோட்டத்தை ஒண்ணு விட்டுட்டு தான் மூத்தா போனாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே ஒரு தோட்டம் அவங்களுடைய சொத்து. இந்த தோட்டத்தை கேட்டு போறாங்க. யார்ட்ட? அரசாங்கத்திட்ட இருந்து ஓசியா கேட்டு போகல, தன்னுடைய தகப்பனார் சொத்தை கேட்டு போறாங்க. இந்த மாதிரி எங்க அத்தாவுடைய தோட்டத்தை எனக்கு கொடுத்துருங்க, நான் கஷ்டப்படுறேன், நான் ஒரு ஆள் தான் வாரிசா இருக்கிறேன், அதனால என்கிட்ட தாங்கன்னு கேட்கறதுக்காக வேண்டி ஜனாதிபதி போறாங்க. உடனே என்ன செய்யறாங்க தெரியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பாத்திமாவே உங்களுக்கு தெரியாதா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று உங்களுக்கு தெரியாதா? நஹ்னு மஆஷிரல் அம்பியா லா நூரசு, நபிமார்களாகிய நாங்கள் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் எங்கள் சொத்துக்களுக்கு யாரும் வாரிசு கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தெரியாதா? அவர்களே சம்பாதித்து ஒரு சொத்தை வச்சுட்டு போனா கூட அதை புள்ள குட்டிகளுக்கு உரிமை கொண்டாட முடியாது, அது ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு சொந்தமானது. அது தனக்கு உள்ள சொத்தை கூடங்க தம் புள்ள குட்டிக்கு சேராம ஆக்கிட்டு போயிடுறாங்க பாருங்க. நபியுடைய சொத்துக்களுக்கு வந்து நீங்க வாரிசு உரிமை கொண்டாடாதீங்க, தரமாட்டேன்ட்டாங்க. பாத்திமா நாயகி கேட்கிறாங்க, நபிகள் நாயகத்துடைய விருப்பத்துக்கு மாற்றமா தரவே மாட்டேன், அந்த விளையாட்டு வச்சுக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சொத்துக்கு யாரும் வாரிசு இல்லைன்ட்டாங்க, எல்லா சமுதாயமும் வாரிசு. அதனால அது அரசாங்கத்தினுடைய கருவூலத்தில் தான் இருக்குமே தவிர உங்களுக்கு தரமாட்டேன்.
இப்படி ஒருத்தரை கற்பனை பண்ணி கதை மாதிரி தெரியலையாங்க. உண்மையான வாழ்க்கை வரலாற்றுக்கு சொந்தக்காரரு இப்படி யாரா வாழ முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த ஒரு நோக்கமும் அவர் கிடையாது. இந்த மார்க்கத்தை சொன்னதன் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணுங்க. இந்த மாதிரியான ஒரு மார்க்கத்தை சொன்னதன் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எந்த நோக்கமும் கிடையாது. பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும். இது பணத்துல உரசி பார்த்தாலும் அது சொக்க தங்கம். பணத்துல உரசி பார்த்து ஒரு எல் முனை அளவு கூட இவர் காசுக்கு இதை பண்ணிருப்பாரோன்னு நினைக்க முடியாது. ரெண்டு வகையில இருந்ததை இழந்தார். சம்பாதிக்க ஆயிரம் வழி இருக்கும் போது தனக்கு தானே தடை போட்டுக் கொண்டார். தான் சம்பாதித்த பொருளும் கூட தன்னுடைய வாரிசுக்கு போகக்கூடாது என்று தீர்மானமாக உத்தரவு போட்டு போயிட்டார். இப்படி ஒரு தலைவர். காசுல உரசிட்டீங்க. அடுத்து மனுஷனை கெடுக்கிறது என்ன? சில பேர் இருக்கான் காசை பத்தி கவலைப்பட மாட்டான். புகழ், இந்த புகழ் போதை இருக்கு பாருங்க, அது ரொம்ப டேஞ்சர், காசை விட டேஞ்சருங்க. சில பேர் இருப்பாங்க ஊனாமானான்னு சொல்லுவோம் நாங்க, உற்சாகம் அடையண்டு பத்து காசு கொடுக்க மாட்டான், கொஞ்சம் அப்படி ஏத்தி விடுங்களேன் நூறு ரூபாய் கொடுத்துருவான். இந்த ஐஸ் வச்சு என்னங்க உங்களை தாங்க பஸ் ஸ்டாண்ட்ல போனா உங்களை பத்தி தான் ஊரெல்லாம் பேச்சா இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். ஒரு ஏழைக்கு எத்தனா கொடுக்காதவன் நூறு ரூபாய் எழுதிக்கிறங்க அப்படிமா. எதுக்கு? இந்த உங்களை பத்தி தாங்க எல்லாரும் பேசுறாங்க. இது வந்து பெரிய பெரிய போதை. தண்ணி அடிக்கிற போதையை விட பல மடங்கு மோசமான போதை. இந்த புகழ் ஒருத்தனுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா எங்க எது என்னவும் செய்வான் புகழுக்காக வேண்டி. தன்னுடைய பேரை சொல்லணும், சாவுறதுக்கு தயாரா இருப்பான். செத்தா புகழ் கிடைக்கும்ல சாவுறவன்லாம் இருப்பான். தீக்குடி சாவுறான்ல, புகழ் வெறிதானுங்க. எவனா செத்தாங்கிறக்காண்டி அது அது வந்து நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுவானா, ஆ தீக்குளித்த தியாகி அவர்களுக்கு. இவன் அதை பார்க்க போறது இல்ல, அனுபவிக்க போறது இல்ல. பேரு இப்படி இந்த புகழுக்கு வெறி வெறி பிடிச்சி அலைகிறது இருக்குது. எல்லா மனுஷன்ட்டையும் இருக்கு, எல்லாத்தையும் இந்த வீக்கு இருக்குது. அல்ல அதுல இருந்து காப்பாத்தி எடுக்கணுங்க. இந்த அந்தஸ்து சும்மா நேரத்துக்கு சும்மா இருப்பான், அப்படி மக்கள் எல்லாம் அவரை பாக்குறது, அவர் பின்னாடி ஓடி சுத்தி நிக்கிறது, அவருடைய கையெழுத்துக்காக அலைகிறது அப்படின்னு ஒரு அந்தஸ்து வரக்கூடிய நேரத்துல இவனுக்கு வரக்கூடிய அந்த வெறி இருக்கு பாருங்க, எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். இதுக்காக வேண்டி ஒருத்தன் காசையெல்லாம் இழக்குவான், எவ்வளவே அள்ளி இறக்குவான். அந்த குடைவள்ளல் இந்த குடைவள்ளல்னு போஸ்ட் அடிச்சு பாருங்களேன், எல்லாம் விழுந்துருவானுவ. சோத்துக்கு இல்லாட்டாலும் கொடுப்பான். இப்படிப்பட்டவன் இருக்கிறான். அப்ப இந்த பணத்துக்கு அடுத்தபடியாக ஒரு புகழுக்கு இந்த ஆள் இப்படி பண்ணிருப்பாரோ? என்ன புகழுக்கு? இந்த மாதிரி ஒரு புகழை அடைவதன் மூலமாக என்னவெல்லாம் கிடைக்குது? அவருக்கு முன்னாடி நாலு பேர் கை கட்டி நிக்கிறாங்க, அவர் காலில் விழுவுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அப்படி வரும்பொழுது அதே வாழ்க, அவர் வாழ்க, அப்படியே அவருக்கு அப்படியே அது என்னமோ மாதிரி இருக்குங்க. இந்த வாழ்க வாழ்கன்னு கேட்கும் பொழுது அப்படியே ஏறும்பக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் கேட்கறதுக்காக என்ன அந்த புகழ்ந்து வரும் பொழுது அவன் ஆட்சிக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. இப்படி ஒரு மக்கள் தனக்கு பின்னாடி வர்றாங்கன்னு தெரியும் போது வரக்கூடிய அந்த சைத்தான் தலையில ஏறி உட்கார்றது இருக்குதே, அது ரொம்ப டேஞ்சர். ரொம்ப கவனமா இல்லைன்னா விரட்டி அடிச்சிடும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இதுல எல்லாம் மயங்கணும்னு ஆள் அவுட், அதோட அவுட், அவன் ஒண்ணுமில்லாம போயிருவான். அப்ப இந்த மாதிரியான ஒரு நோக்கத்துக்காக வேண்டி, இந்த புகழுக்காக வேண்டி இப்படி பண்ணிருப்பாரோ, காசையெல்லாம் விட்டு எரிஞ்சு இப்படி நம்மள பேர் நாலு பேர் அப்படியே அப்படியே பின்னாடி பத்து பேர் வரணும், முன்னாடி பத்து பேர் வரணும், அது புகழ்ந்தாங்க வந்துருதுல. நம்ம மட்டும் அதான் டீ குடிச்சிட்டு வந்துருவோம். புகழ் வந்துட்டா அங்கிட்டு பத்து பேர், வலது பக்கம் பத்து, இடது பக்கம் பத்து. நம்ம வரக்கூடிய கார் போறதுக்கு முன்னாடி இப்படி எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சு, ஆ தலைவர் வர்றார், தலைவர் வர்றார், நடக்குதா இல்லையா? ஒவ்வொரு தலைவனுக்கு நடக்குது இல்லைங்க இது. இதுல எல்லாம் அவனுக்கு ஒரு கிக்கு ஏறும். இந்த மாதிரி நோக்கத்துக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்திருக்கிறாங்களா? கால்ல போட்டு புகழ மிதிச்ச ஒரே தலைவருங்க. கால்ல போட்டு ஒரே மிதியாக இந்த புகழை மிதிச்ச ஒரு தலைவர், பேரே புகழுக்குரியவர் தான். அவருக்கு பேரே முகமது வச்சாங்க. தனக்கு முன்னாடி புகழ்றது, பாராட்டுறது, அளவுக்கு அதிகமாக தன்னை வந்து கடவுள் நிலைக்கு